உலகத்திலேயே முதல் இதுதான் சந்திக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப விபச்சாரம் பண்றான், நமக்கு எல்லாத்தையும் சொல்லித்தான் ஆகணும். அதையும் போடுவேன் இதையும் போடுவேன், ஏன்னா நேரம் இல்லாதனால வேகமா போக வேண்டியிருக்கு. விபச்சாரம் செய்யறானா, விபச்சாரம் செய்யறா இருந்தா காசை கொடுத்து விட்டு செய்யுங்க, ஓசியா பண்ணிடாதீங்க. என்ன அப்படி சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, லா ஹத்த பிஸினா பில் முஸ்தஜரத்தி லஹு, விபச்சாரத்துக்கு என்று கூலி கொடுத்து விட்டு ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்தால் அதுக்கு தண்டனை இல்லை என்பது அபு ஹனீஃபாவுடைய கருத்து. மற்ற ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, அது வந்து வேற கருத்தை சொல்றாங்க, அபு யூசுப் முகமது வேற கருத்தை சொல்றாங்கிறாரு. அப்ப அபு ஹனீஃபாவுடைய கருத்து பிரகாரம் ஃப்ரீயா தான் என்ன செய்யக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, கூலி கொடுத்து அது சொல்லி கரெக்டா பேசி கூட்டு வரணுமா. சமையலுக்குன்னு கூட்டு வந்து நீங்க செஞ்சுட்டு தண்டனை ஆகி போயிடும். விபச்சாரம் தான் உன்னை செய்ய போறேன், எவ்வளவு ரூபா அதுக்கு அப்படின்னு கேட்டு விட்டால் அது மகர் மாதிரியா. எவ்வளவு சின்ன ஆராய்ச்சி பாருங்க, சிந்திக்கிறாங்க. எப்படி ஆராய்ச்சி, என்னால் மகர் கொடுத்து கல்யாணம் பண்றோம்ல, அது மகர் மாதிரி இருக்கிறது, கூலியை கொடுத்துனா போய் இது பண்றோம் அப்படின்னு மகரை போல இருக்கிற காரணத்தினால அவனுக்கு தண்டனை இல்லைன்னா இது வந்து இது ஆராய்ச்சியா? இது ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு தேவையான விஷயத்தை சொல்ற விஷயமா இது? அப்ப இந்த மாதிரி எல்லாமே நினைஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். அதனுடைய கிளிப்பெல்லாம் போட்டாச்சு.